அதாவது தமிழ் சினிமாவில் இன்னைய தேதிக்கு மிகச்சிறப்பாக விஎஃப்எக்ஸ் ஒர்க் பண்ணுற ஒரு நிறுவனம் அப்படின்னா வந்து பேண்டம் நிறுவனத்தை சொல்லலாம். ஸோ அந்த நிறுவனத்தோட சமீபத்திய ஒரு படம் தான் ayalaan. அந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் ஒர்க்ஸ்லாம் வந்து உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த விஷயத்தை நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா அவர்கள் வந்து பாராட்டிக்காரு. அவர் ayalaan படத்தை பார்த்துட்டு அந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் வேற லெவலில் இருக்குது அப்படின்னு நம்ம பேண்டம் டீமுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சுக்காரு. வெறுமனே பாராட்டுனா வாயில மட்டும் கிடையாது, ஒரு பெரிய அழகான பூங்கொத்தோட அவர் கைப்பட எழுதின லெட்டர். ஸோ அதில் அவர் என்ன சொல்லிக்காருன்னா, உங்களோட ஒர்க்கு வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, உண்மையாலுமே உங்கள் ஒர்க்கை வந்து நாங்கள் ரொம்ப லவ் பண்ணுறோம். ஸோ பேண்டம் நிறுவனத்துக்கும் அந்த நிறுவனத்தை வேலை செய்கிற எல்லோருடைய உழைப்புக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். உங்கள் உழைப்பால் எங்களை மாதிரியான ஆட்களோட இதயத்தை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சூர்யா அவர்கள் வந்து ரொம்ப மனசு விட்டு பாராட்டி அதை வந்து கைப்பட தன்னுடைய கையெழுத்தால எழுதியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஷேர் பண்ணியிருக்காரு அந்த பேண்டம் நிறுவனத்தை சேர்ந்த நம்ம விஜய் அற்புதராஜ். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூர்யா சார் மாதிரி எல்லா விதத்துலையும் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிற ஒரு நபரிடமிருந்து இப்படி ஒரு பாராட்டு வந்ததை எங்களால் நம்பவே முடியல. ஸோ நாங்கள் வந்து குதூகலத்தின் உச்சத்தில் இருக்கோம், மகிழ்ச்சியில் இருக்கோம். ஸோ அவருடைய கங்குவா படத்துக்கும் நாங்கள் தான் வந்து விஎஃப்எக்ஸு. ஸோ நிச்சயமாக விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் வந்து எஃபோர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு போடுவோம். ஸோ சூர்யா சாரோட பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் எங்களை வந்து ரொம்பவே உற்சாகப்படுத்திருக்கு, இன்னும் மேலும் மேலும் கடினமாக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு ரொம்ப மனசு விட்டு அவர் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இதில் ஒரு சர்ச்சையும் கிளம்பியிருக்கு. அது என்ன அப்படின்னா, அதாவது சூர்யா அவர்கள் ayalaan படத்தை பார்த்துட்டு தான் அதில் இவங்களோட விஎஃப்எக்ஸ் ஒர்க் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் வாழ்த்திருக்காரு இதை ஃபோனில். ஆனால் பாராட்டு கடிதத்தில் எங்கேயுமே அவர் ayalaan படத்தை மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படிங்கிறதான். ஏன் ayalaan படத்தை மென்ஷன் பண்ணலாமே, ayalaan படம் பார்த்தோம்பா அது நல்லா இருந்துச்சு விஎஃப்எக்ஸ்னு, அது ayalaan படத்தோட பேர் எங்கேயுமே பார்க்க முடியல. அதற்கு காரணமாக சொல்லப்படுற ஒரு விஷயம் தான் இப்போ வந்து பகீர் கிளப்பியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே சோசியல் மீடியாவில் சில பத்திரிகையாளர்கள் விமர்சகர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி, sivakarthikeyan மாதிரியான தனியாக இருந்து மேலே வந்த ஹீரோக்களை வந்து தமிழ் சினிமாவில் ஏற்கனவே கோல் வச்சுட்ருக்க இந்த நெப்போட்டிச நடிகர்களுக்கு வந்து பிடிக்கல. குறிப்பாக சூர்யா karthi சகோதரர்களுக்கு பார்த்தீங்கன்னா sivakarthikeyan மாதிரியான ஆட்களோட வளர்ச்சி சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து உண்மை நிரூபிக்கிற மாதிரி தான் நம்ம சூர்யாவோட ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சோசியல் மீடியாவில் இந்த வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. அதாவது ayalaan படத்தில் விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்குன்னு ஃபோன் பண்ணி பாராட்டி அந்த படத்தில் மென்ஷன் பண்ணி சொல்கிறவர் ஏன் அந்த பாராட்டு கடிதத்தில் ayalaan அப்படிங்கிற அந்த பேரை மட்டும் மென்ஷன் பண்ணல? அப்போ அவங்க சொல்கிற மாதிரி சிவகார்த்திகேயனோட படத்தோட பேரை கூட சொல்லக்கூடாது அப்படின்னு சூர்யா நினைச்சிட்டாரா அப்படின்னா வந்து ஏகத்துக்கும் திரிய கொளுத்தி கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இப்போ வந்து டாக் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் கூட உண்மையாலுமே sivakarthikeyan வளர்ச்சி பிடிக்கலன்னா ayalaan படத்தை பார்த்துருக்கவே மாட்டார். பார்த்துருந்தாலும் அதை கண்டுக்காம போயிருப்பார். ஆனால் அந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் பார்த்துட்டு அந்த விஎஃப்எக்ஸ் நிறுவனத்துக்கே ஃபோன் பண்ணி பாராட்டு தெரிவிக்கலாம் ஒரு நல்ல மனசு வேணும். அது அவருக்கு சூர்யாவுக்கு இருக்குது. ஸோ அது புரியாமல் இந்த ஹேட்டர்ஸ் எல்லாம் தேவையில்லாத வதந்தியை இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை பரப்பிட்டு இருக்காங்க. அது வேணாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த செய்தியின் நோக்கம்.